Good morning everybody. இன்னைக்கு எல்லாரும் நம்ம புக்ல இருக்கக்கூடிய 11th standard physics புக்ல ஃபர்ஸ்ட் லெசன் இயல் உலகத்தின் தன்மை மற்றும் அளவீட்டியல் இருக்கக்கூடிய ஒரு எக்ஸாம்பிள் சம்ம பத்தி தான் பார்க்க போறோம். நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, எப்படிங்கிறத பார்ப்போம். பரிமாணங்கள் முறையில் 76 சென்டிமீட்டர் பாதரச அழுத்தத்தை நியூட்டன் மீட்டர் பவர் -2 என மாற்றுக. இதுல எல்லாருக்குமே சந்தேகம் என்னன்னு கேட்டீங்க அப்படின்னா, அழுத்தத்தை அவங்க நம்ம புக்ல இப்படி கொடுத்துருக்காங்க. P equal to 76 centimetre into 13.6 gram centimetre power -3 into 980 metre second power -2. இது எப்படி வந்துச்சு? எல்லாருக்கும் கேள்வி புரியுது, ஆனா இது எப்படி வந்துச்சுங்கிறதா எல்லாருக்கும் விளங்க மாட்டேங்குது. ஆக்சுவலா இது 9th ஸ்டாண்டர்ட்லேயே இருக்கு, ஆனா அதை நான் ஃபுல்லா நடத்திடுறேன், கவனிங்க. இப்ப அழுத்தம் பிரஷர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அழுத்தம் ஈக்குவல் டு ஃபார்முலா என்னன்னா ஃபோர்ஸ் பை ஏரியா. ஓரலகு குறுக்கு வெட்டு பரப்பில் செயல்படும் விசையே, the force acting per unit area, அதான் என்னது? பிரஷர். அப்ப நம்ம பிரஷர் கண்டுபிடிக்கணும்னா ஃபோர்ஸ் பை ஏரியா. அப்ப இதை கண்டுபிடிக்கிறதுக்கு நான் ஒரு கொள்கலன் எடுத்துக்கிறேன். இதுல வந்து என்ன இருக்குப்பா? ஒரு திரவம் இருக்கு, சரிங்களா? இந்த திரவத்துல மொத்தம் இருக்காம இந்த திரவத்துல ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு திரவ தம்பம்னு சொல்லுவாங்க, இதுக்கு பேரு லிக்விட் காலம். இதனுடைய உயரத்தை நான் ஹச்ன்னு எடுத்துக்கிறேன். நீர்மம் திரவம், அதுக்கு ஒரு குறிப்பிட்ட நிறை இருக்கும், சரிங்களா? இப்ப விசைக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா F equal to M into G. இந்த இடத்துல விசைங்கிறது அதோட என்னதான்? எடை தான், சரிங்களா? எடை தான் விசை. எம் இன்ட்டு ஏன்னு தான் போடுவீங்க, ஆனா இங்க எடைங்கிறனால எம் இன்ட்டு ஜி. இந்த எம் எப்படி கண்டுபிடிக்க போறோம்? அதுக்கு அடர்த்தி அப்படிங்கறத ஒண்ணு படிச்சிருப்பீங்க. அடர்த்தி ஈக்குவல் டு என்னன்னா நிறை பை பருமன், நிறை பை பருமன். இதுல இருந்து இந்த அடர்த்திங்கிறத ரோங்கிற எழுத்தால எழுப்பாங்க. சோ எம் பை என்னதுப்பா? வி. அப்ப இதுல இருந்து எம் ஈக்குவல் டு என்னன்னு வரும்னா ரோ இன்ட் என்னன்னு வரும்பா? வின்னு வரும், சரிங்களா? இப்ப இந்த விய வந்து இது என்ன வடிவத்துல இருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா உருளை வடிவம், சிலிண்டரிக்கல் ஷேப். அப்படிங்கறனால விய நான் எப்படி போட்டுக்கிறேன்னா rho into pi r squared H. இந்த பை ஆர் ஸ்கொயர்டை நான் என்னன்னு எடுத்துக்கிறேன் அப்படின்னா ஏன்னு எடுத்துக்கிறேன்பா.
இப்ப நிறை பாருங்க, நிறை என்னன்னு கண்டுபிடிச்சிருக்கேன், ரோ ஏ ஹெச். இத கொண்டு போய் இங்க பிரதியிடுங்கப்பா. அழுத்தத்துல அழுத்தம் P equal to என்னது? MG by A, MG by A. புரியுதுங்களா? ரைட். அப்ப இந்த எம்முக்கு பதிலா இங்க என்ன எழுதணும்னா rho A H into G by என்னதுப்பா? ஏ. அப்ப ஏ ஏ என்ன ஆயிரும்பா? கேன்சல் ஆயிடும். அப்ப மிச்ச ஃபார்முலா என்ன வரும்? P equal to rho H G. இந்த ரோ என்பது பாதரசத்தின் அடர்த்தி. அதுவும் என்ன அலகு முறையில கொடுத்திருக்காங்கன்னா இது சிஜிஎஸ் அலகு முறை. என்ன அலகு முறைப்பா? சிஜிஎஸ் அலகு முறை. அப்ப ரோ என்பது பாதரசத்தின் அடர்த்தி, அதோடைய மதிப்பு எவ்வளவுன்னு கேட்டீங்கன்னா இந்த கொடுத்திருக்காங்க 13.6 கிராம் சென்டிமீட்டர் பவர் -3. சரிங்களா? அதுக்கு அடுத்தபடியாக ஹெச். ஹெச்ங்கிறது வந்து அந்த பாதரச மானில பாதரசம் ஏறும் உயரம். 9th standard புக்ல பாருங்க, இந்த மாதிரி ஒரு ட்ரஃப் மாதிரி கொடுத்திருப்பாங்க. இதுல பாதரசம் நிரம்பி இருக்கும். இங்க மேல இப்படி ஒரு குழாய் மாதிரி கொடுத்திருப்பாங்க. இந்த குழாயில இந்த திரவம் எவ்வளவு, அதாவது பாதரசம் எவ்வளவு தூரத்துக்கு ஏறி இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா 76 சென்டிமீட்டருக்கு ஏறி இருக்கும். அப்புறம் இன்னொன்னு, புவியீர்ப்பு முடுக்கம்னா உங்களுக்கு 980 எப்படி சார் வரும்? 9.8 தானே சார் வரும்னு சொல்லுவீங்க. 9.8 தான்டா தங்கம். ஆனா மீட்டரை நம்ம எதுல மாத்தணும்னா சென்டிமீட்டர்ல மாத்தணும். உங்களுக்கே தெரியும், ஒரு மீட்டருங்கிறது 100 சென்டிமீட்டர். இதை கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. அப்ப 100ஆல பெருக்குனீங்கன்னா 9.8ங்கிறது எவ்வளவா மாறும்? 980 சென்டிமீட்டர் செகண்ட் பவர் -2. இத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. இந்த கேள்வி எளிது. இந்த கேள்வி என்னதுப்பா? ரொம்ப ரொம்ப எளிது, பாத்துக்கோங்க. இது வந்து என்ன அலகு முறையில கொடுத்துருக்கோம்னா சிஜிஎஸ். அனைவருக்கும் நன்றி.